Globe Nexus manager Mister Jayaprakash அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். Globe Nexus program manager Miss Pavithra அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். ஸோ நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்ன அந்த ரெண்டு படங்களை வந்து டைரக்ட் பண்ண போறது யார் அப்படின்றத இப்போ அனௌன்ஸ் பண்றோம் அப்படின்னு. அந்த வகையில ப்ரொடக்ஷன் நம்பர் ஒன் முதல் படத்தை இயக்கக்கூடியவரை பத்தி சொல்லணும் அப்படின்னா, இவர் பாடுற எல்லா பாடலுமே வந்து வைரல் ஆகும், யூடியூப்ல எப்பவுமே ட்ரெண்டிங்ல இருக்கும். துள்ளலான பாடல்கள் மூலம் ஒரு பாடகராக ரசிகர்களின் மனங்களை வென்றவர். அடுத்து இயக்குனர் அவதாரம் எடுத்து இருக்காரு. அதுலயும் அவர் நிச்சயம் வெற்றி அடையணும் அப்படின்ற வாழ்த்துக்களோடு பாடகரும் நடிகரும் வருங்கால இயக்குனருமான ஃபோக் மார்லி anthony daasan அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறேன். முதலாவதாக Globe Nexus manager Mister Jayaprakash அவர்களை ஒரு சில வார்த்தைகள் பேச அழைக்கிறேன்.
இங்கே வந்திருக்கும் அனைத்து மீடியா ப்ரெஸ் நண்பர்கள் அனைவருக்கும் என் இனிய மாலை பொழுது வணக்கம். ஸோ எங்கள் இன்வைட் அக்செப்ட் பண்ணி எல்லாரும் வந்ததுக்கு ரொம்ப நன்றி. ஸோ நாங்கள் என்ன பண்ணுறோம் இதெல்லாம் பற்றி உங்ககிட்ட பேசுறதுக்கு, எங்கள் கம்பெனி என்ன அப்படின்னு பேசுறதுக்கு நான் வந்திருக்கேன். ஸோ நாங்கள் ஒரு டென் இயர்ஸாக வந்து வேறு வேறு ஃபீல்டில் வந்து பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ ஒரு பிஸ்னஸ் ப்ரொமோட்டராக வந்து டென் இயர்ஸாக வேறு வேறு ஃபீல்டில் வந்து பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ எங்கள் லேர்ன் பண்ணிவிட்டு கற்றுட்டு நிறைய டென் இயர்ஸாக இருக்கோம். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் மீடியாக்குள்ளே என்ட்ரு ஆகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியாவில் புதுசாக லேர்ன் பண்ணலாம், டென் இயர்ஸாக லேர்ன் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ மீடியாக்குள்ளேயும் ஸ்டெப் இன் பண்ணலாம், நம்ம யார் அப்படின்னு காமிக்கணும், ஸோ நம்ம எப்படி கற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். ஸோ இப்போ நாங்கள் பிஸ்னஸ் ப்ரொமோட்டர்னா என்ன பண்ணுறோம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் எங்கே பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினச்சாலும் ஸோ நீங்கள் எங்ககிட்ட வந்தீங்க அப்படின்னா கம்ப்ளீட் சப்போர்ட் அண்ட் கைடன்ஸோட நீங்கள் என்ன பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணாலும் ஃபுல் சப்போர்ட்டாக நாங்கள் இருப்போம். ஸோ இது நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். அது இல்லாமல் நாங்கள் என்னென்ன சர்வீஸ் பண்ணிகிட்ருக்கோம் பார்த்தீங்க அப்படின்னா general trade, asset asset management, அப்புறம் business promoter, media management. So இப்போ இந்த மீடியா மேனேஜ்மெண்ட்குள்ளே வந்திருக்கோம். இப்போ நீங்கள் கொடுக்குற சப்போர்ட் மாதிரி எப்பவும் எங்களுக்கு தரணும்னு சொல்லிட்டு நான் உங்களை கேட்டுக்கிறேன். நன்றி. இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். Thank you.
அடுத்தபடியாக Globe Nexus South India head Missus Meenakshi Arun அவர்களை பேச அழைக்கிறேன்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இந்த மாலை பொழுதுல உங்களை எல்லாரையும் மீட் பண்றதுல நாங்களும் எங்களோட குளோப் நெக்ஸஸ் நிறுவனமும் ரொம்ப பெ- பெருமிதம் அடைகிறோம். ஆக்சுவலா வந்து இந்த ஈவெண்ட் எப்படி ஸ்டார்ட் ஆனுச்சு அப்படின்றத பத்தி தான் இப்போ நான் பேச போறேன். ஃபர்ஸ்ட் இந்த டைட்டில் எப்படி வந்தது? எல்லாருக்குமே வந்து சோஷியல் மீடியால ரீல்ஸ் எடுக்கணும், ஆஹ் அதை வந்து எப்படி கரெக்டா அது ஒரு பாத்துல கொண்டுட்டு போறதுக்கு நிறைய பேருக்கு தெரியாது. ஸோ அந்த ரீல்ஸ் பண்றவங்களுக்கும் அதை வந்து கரெக்டா கொண்டு போய் சேர்க்கறதுக்கு நடுவில் நம்ம ஒரு பிரிட்ஜா இருக்கும். ஸோ நிறைய பேருக்கு வந்து மூவி சான்ஸ்ல வந்து நம்மள நம்மளும் படத்துல வரமாட்டோமோ, நம்மளும் ஒரு பெரிய பிக் ஸ்க்ரீன்ல நம்ம வந்து வரமாட்டோமோ அப்படின்றவங்க நிறைய பேர் இப்போ வரைக்குமே ஏங்கிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்காக தான் வந்து இந்த மாதிரி ஒரு ஈவெண்ட் நம்ம கண்டக்ட் பண்ணலாம் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும்போது எங்கள் எங்களோட கம்பெனி குளோப் நெக்ஸஸ்க்காக ப்ரொடக்ஷன் லான்ச், எங்களோட ஜாயிண்ட் வெஞ்சர் ப்ரொடக்ஷன் பேனர் வந்து இந்த மாதிரி எங்களோட ப்ரொடக்ஷனை வந்து நாங்கள் லான்ச் பண்ணணும், அதுக்கான ஒரு ஐடியாஸ் கொடுங்க அப்படின்னு சொல்லும் போது தான் நாங்கள் இதை வந்து அவங்கள்ட்ட கொண்டுட்டு போனோம். நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு ஈவெண்ட் மாதிரி கண்டக்ட் பண்ணிட்டு அதுல நம்மளோட ப்ரொடக்ஷனை வந்து நம்ம அஹ், உங்களோட ப்ரொடக்ஷன் லான்ச்சை வந்து நம்ம அதுல நல்லா பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அப்படி நாங்க கொண்டுட்டு போகும்போது அவங்களுக்கு இது பிடிச்சி போய் சரி ஓகே இதை வந்து நீங்களும் மின்னலாம் நட்சத்திரமாய் சீசன் ஒன் அப்படின்னு சொல்லி கொண்டுட்டு வந்தோம். அடுத்த ஸ்டெப் நம்ம இந்த ஈவெண்ட்டை இன்னும் ஒரு ஸ்டெப் முன்னாடி கொண்டுட்டு போகணும் அப்படின்றதுக்காக தான் நம்ம நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரிந்த ரொம்ப பிரபலமான ஒரு நடிகை திரு திருமதி புன்னகை அரசி ஸ்னேகா கிட்ட ஸ்னேகா மேம் கிட்ட போய் நம்ம வந்து இதை சொல்லும் போது அவங்களுமே இதுல நான் வந்து கண்டிப்பா நம்ம நம்ம நாங்க சொன்ன ஐடியாஸ அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சு போய் இதுல நானும் வந்து ஒரு பங்கு பங்கா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் எங்களோட இந்த இதுல ஜாயின் ஆனாங்க. ஸோ அடுத்த ஸ்டெப் வந்து இதுல இந்த காலத்துக்குள்ள டெக்னாலஜிக்கு ஏத்த மாதிரி நம்ம அதுக்கான எப்படி ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ் பண்ணலாம் அப்படின்றது எல்லாமே வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பா நம்ம எல்லாமே வீடியோ ப்ரொமோல பார்த்திருப்போம். ஆஸ் யூஷுவல் வெப்சைட் வெப்சைட்ல எல்லாமே வீடியோஸ் எல்லாமே அப்லோட் பண்ணி அதுல வந்து செலக்ட் பண்றது நம்மளோட ப்ரொடக்ஷன் பேனர், அதாவது நம்ம ஜாயிண்ட் வெஞ்சர் ப்ரொடக்ஷன் பேனரோட பேக் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ்டு டீமை வச்சுதான் நம்ம அதுல எல்லாருமே செலக்ட் பண்ணுவாங்க. செலக்ட் பண்ணி அதுல ஈச் கேட்டகரியில நாலு நாலு பேரை மட்டும்தான் செலக்ட் பண்ணுவாங்க. அந்த நாலு நாலு பேர் யாருன்றது தெரியும். ஆனா அதுல ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்ட் ஃபோர்த் அப்படின்றது நம்மளோட ஏப்ரல் ஃபோர்டீன்த் தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு தான் அந்த ஸ்டேஜ்ல லைவா நம்மளோட எக்ஸ்பீரியன்ஸ்டு ஜூடிஸ் வந்து அங்க ரிவீல் பண்ணுவாங்க. இது வந்து அஹ், இந்த ஸ்டெப்ல வந்து பண்ணுவாங்க. அதுல வந்து ஃபர்ஸ்ட் பிரைஸ்க்கு வந்து five lakhs plus title winner அவங்களுக்கு வந்து cash prize five lakhs plus மூவில நடிக்கிற சான்சஸ். அதே மாதிரி செகண்ட் பிரைஸ்க்கு வந்து த்ரீ லேக்ஸ், தேர்ட் பிரைஸ்க்கு டூ லேக்ஸ், ஃபோர்த் பிரைஸ்க்கு ஒன் லேக் வந்து கொடுக்குறோம். ஃபர்ஸ்ட் நாங்க வந்து சிக்ஸ் கேட்டகரிஸ் தான் வச்சிருந்தோம். டீம் டான்ஸ் மட்டும் தான் வச்சிருந்தோம். அதுக்கப்புறம் எங்களோட ரெஜிஸ்ட்ரேஷன் மேசிவ் ரெஸ்பான்ஸ் வரும்போது ஏன் நாங்க வந்து சோலோ டான்ஸ்லயும் நான் வந்து நல்லா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுவேன், நீங்க ஏன் அதை வைக்கல, எனக்கு எனக்கு நான் ஆடுறதுக்கான திறமை எனக்கிட்ட இருக்கு, நான் அதை வெளிப்படுத்தணும்னு நினைக்கிறேன், நானும் வந்து பெரிய ஸ்க்ரீன்ல வரணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லும் போது தான் நாங்க எங்களோட மேனேஜ்மெண்ட் டீம்ல எல்லாருமே பேசி சரி ஓகே நம்ம வந்து சோலோ டான்ஸையும் நம்ம இதில் இன்க்ளூட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கும் ஒரு திறமை கொடுப்போம், அவங்களோட வாய்ப்பையும் நம்ம வெளியில கொண்டுட்டு வரணும், அவங்களோட திறமையும் வெளியில கொண்டுட்டு வரணும், அவங்களுக்காக வாய்ப்பும் கொடுக்கணும்னு சொல்லிட்டு தான் நாங்கள் சோலோ டான்ஸ் ஆட் பண்ணோம். அந்த சோலோ டான்ஸ்க்குமே as usual registration fee two double nine, but அவங்களுக்கு ஒரே ஒரு ப்ரைஸ் மட்டும்தான், டைட்டில் வின்னர் அவங்க மூவில நடிக்கிறதுக்கான chances plus cash prize one lakh only. So இந்த மாதிரி தான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து இப்போ பண்ணிட்டு வந்துருக்கோம். இப்போ இன்னைக்கு நீங்க கொடுக்குற ஆதரவு என்னைக்குமே வந்து நீங்க எங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கணும். இதோட இது முடிய போறது கிடையாது. இதோட இதுக்கப்புறம் சீசன் ஒன் சீசன் டூ நிறைய தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கும். என்னைக்குமே நீங்க எங்களோட ஆதரவா ஆதரவு கொடுத்துக்கிட்டே இருக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். ரொம்பவே நன்றி, வணக்கம்.
இந்த தருணத்துல இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் உங்களோட ஷேர் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுறோம். ஸோ நான் சொல்லியிருந்த production number one, production number two ரெண்டு படங்கள் உருவாக இருக்கு அப்படின்னு. ஸோ முதல் படத்தை இயக்க போறது நம்ம ஃபோக் மார்லி anthony daasan அவர்கள் அப்படின்னு அறிவிச்சிருக்கோம். ஸோ ப்ரொடக்ஷன் நம்பர் டூ ரெண்டாவது படத்தை இயக்க போறது யாரு அப்படின்றது வந்து இப்ப சொல்றேன். ஆஹ் இயக்குனர், அதாவது கமர்ஷியல் கிங் அப்படின்னு நம்மளால் அழைக்கப்படுற பி வாசு அவர்களுடைய கோ டைரக்டரா இருக்கக்கூடிய சுகுமாரன் அவர்கள் தான் ரெண்டாவது படத்தை இயக்க இருக்காங்க. அவங்க இந்த மொமெண்ட்ல நம்மளோட ஜாயின் பண்ண முடியல. மீன்வைல் அவங்க ஜாயின் பண்றதுக்கான வாய்ப்பும் இருக்கு. படம் எடுக்க போறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அதுக்கான லொகேஷன் பாக்குற ஒர்க்குக்காக கொச்சின் போயிருந்தப்போ ஃபிளைட் மிஸ் பண்ணிட்டாங்க. சோ நம்ம கூட ஜாயின் பண்றதுக்கான வாய்ப்பும் இருக்கு. சோ சுகுமாரன் அவர்கள் தான் ரெண்டாவது படத்தை இயக்க இருக்காங்க அப்படின்ற அனௌன்ஸ்மெண்டோட அடுத்தபடியாக Globe Nexus program manager miss Pavithra அவர்களை பேச அழைக்கிறேன்.
எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் பவித்ரா. குளோப் நெக்ஸஸ் வழங்கும் நீங்களும் மின்னலாம் நட்சத்திரமாய் அப்படின்ற ஒரு ஷோ நம்ம பண்ண போகிறோம். ஸோ இது எதுக்காக நம்ம பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா, சினி ஃபீல்டில் ஒரு பிஸ்னஸ் ப்ரொமோட்டராக நம்ம உள்ளே வர்றதுனால ஒரு புது ப்ரொடக்ஷன் கம்பெனியோடு சேர்ந்து இந்த நீங்களும் மின்னலாம் நட்சத்திரமாய் அப்படின்ற ஒரு டேலண்ட் ஷோ நம்ம பண்ணுறோம். ஸோ இந்த டேலண்ட் ஷோவில் பார்த்தீங்கன்னா மொத்தம் சிக்ஸ் கேட்டகரிஸ் இருக்குது. ஆல்ரெடி நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க, சிங்கிங், ஆக்டிங், டான்ஸ் சொல்லிட்டு இந்த மாதிரி சிக்ஸ் கேட்டகரிஸ் இருக்குது. ஸோ இதில் நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க எல்லாருமே நம்ம கூகுளில் போயிட்டு குளோப் நெக்ஸஸ் மீடியான்னு சர்ச் பண்ணிங்கன்னா நம்மளோட வெப்சைட் ஓப்பன் ஆகும். அதில் நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணலாம். அதுலேயே நீங்கள் பேமெண்ட்டும் டூ டபுள் நைன் ஒரு டீமாக இருந்தால் thousand four double nine payment பண்ணிவிட்டு உங்களோட ஸ்க்ரீன்ஷாட் அதில் நீங்கள் சப்மிட் பண்ணலாம். உங்களோட வீடியோ அப்லோடும் தேர்ட்டி செகண்ட்ஸ் வீடியோ அப்லோடும் நீங்கள் அதிலே பண்ணலாம். அண்ட் இதில் வந்து நிறைய பேர் டேலண்டட் பர்சன்ஸ் இருப்பாங்க. ஸோ அவங்க எல்லாருமே இந்த ஷோவில் பார்ட்டிசிபேட் பண்ணணும், சினி ஃபீல்டில் வரணும் ட்ரை பண்ணுறவங்க எல்லாருமே இதில் கலந்துக்கணும் அப்படின்றதான் எங்களோட ஆசை. ஸோ அதுக்காக தான் நம்ம இந்த ப்ரோக்ராம் பண்ணுறோம். So happy Pongal, thank you.
அடுத்தபடியாக பாடகரும் நடிகரும் வருங்கால இயக்குனருமான போக் மார்லி anthony daasan அவர்களை பேச அழைக்கிறேன்.
அரங்கில் நிறைந்திருக்கின்ற பத்திரிகை, ஊடகத்துறை, சோசியல் மீடியாவைச் சேர்ந்த அத்துணை என் சொந்தங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை உரித்தாக்கிக் கொள்கிறேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. குளோப் நெக்ஸஸ் இந்த கம்பெனி எடுக்கிற அந்த மாபெரும் முயற்சியை நானும் ஒரு கடைக்கோடி கலைஞனாக இருந்து வாழ்த்துறேன். இந்த வாய்ப்பை கொடுத்தமைக்காக வணங்குகிறேன். அதாவது நான்லாம் வந்து சின்ன பிள்ளையில சினிமா பார்க்கும்போது கூட்டத்தில் கூட்டம் வந்து விசில் அடிச்சிருக்கிறேன், மண்ணில் குமிச்சு போட்டு உட்காந்து ஒரு ரசிகனாக இருந்து பார்த்துருக்கிறேன். இன்னைக்கு நாட்டுப்புற கலையிலேருந்து வளர்ந்து மக்களுடைய ஆசீர்வாதம், கடவுளுடைய அனுகிரகம், உங்களை மாதிரி பெரியவங்களுடைய சப்போர்ட்டு, இன்னைக்கு நான் மேடையில் வந்து ஒரு இயக்குனராக அறிமுக அறிமுகப்படுத்தும் போது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் போகிற பாதை கரெக்டான பாதையாக நான் கருதுகிறேன். ஒரு பாடகனாக, ஒரு கூத்து கலைஞனாக இருந்து மக்களை சந்தோஷப்படுத்தியிருக்கேன். நேரடியாக பாடகனாக வந்து மக்களை சந்தோஷப்படுத்தியிருக்கேன். அடுத்து இசையமைப்பாளரும் வந்து மக்களை சந்தோஷப்படுத்தியிருக்கேன். இப்போ நான் எடுத்திருக்கிற அந்த முயற்சியை இயக்குனர் அவதாரம், இதையும் கண்டிப்பாக நான் வெற்றிகரமாக செய்வேன்னு நான் நம்புகிற கடவுளை வேண்டுறேன். கடவுளுக்கு நிகராக இருக்கின்ற உங்களையும் நான் வேண்டிக்கிறேன், ரசிகர்களை வேண்டிக்கிறேன். சிறப்பான ஒரு இந்த வாய்ப்பை கொடுத்துருக்குறாங்க குளோப் நெக்ஸஸ். இதில் கலந்துக்க போகிற இவங்க எடுத்திருக்கிற அந்த முயற்சியில் நீங்களும் மின்னலாம் நட்சத்திரமா அப்படிங்கிற அந்த முயற்சியில் கலந்துக்க போகிற எல்லா போட்டியாளர்களுக்கும் நான் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். நிறையா திறமைகளோடு பட்டி தொட்டியில், டவுனில் எல்லா இடத்துலையுமே இருக்கிறீங்க. உங்களுக்கு இது ஒரு பாதை, சரியான பாதை. இந்த திரையில் வந்து நம்ம முகமும் தெரியாதா, நம்மளுக்கு இந்த விசில் சத்தம் நம்மளுக்கும் கேட்காதா அப்படின்னு ஏங்கிக்கிட்டு இருக்கிறவங்களுக்காக தான் இந்த பாதையை வகுத்திருக்கிறாங்க குளோப் நெக்ஸஸ் நிறுவனம். இதில் வந்து வெற்றிகரமாக ஜெயிச்சு வாங்க. இதில் முதல் ப்ரொடக்ஷன் நம்பர் ஒன்று அப்படிங்கிற வந்து எனக்கு இந்த வாய்ப்பு கிடைச்சது பெரிய பெரிய ஒரு சந்தோஷம். அந்த படத்தோட பேர் என்ன, எங்கள் படத்தினுடைய ப்ரொடக்ஷன் கம்பெனி பேர் என்ன, எல்லாத்தையுமே நம்ம சித்திரை மாதம் பதினாலாம் தேதி, சித்திரை மாதம் ஒன்றாம் தேதி ஏப்ரல் பதினாலு தமிழ் வருடப்பிறப்பு அன்னைக்கு நாங்கள் கண்டிப்பாக அதை அறிவிக்க போகிறோம். உங்களுடைய எல்லாருடைய ஆசீர்வாதமும் தேவை. இதில் கலந்துக்கிறவங்க எனக்கே ஒரு பெரிய சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா எனக்கு நிறைய பேர் வாட்ஸ்அப்லேயும் ஃபோன்லேயும் வந்து எனக்கு நான் நல்லா பாட்டு எழுதுவேன், நல்லா பாடுவேன், நான் நல்லா நடிப்பேன் அப்படின்னு நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க, மெசேஜ் அனுப்பிக்கிட்டு இருப்பாங்க. இதுக்கு இது ஒரு சரியான பாதையாக நான் நான் நினைக்கிறேன். இந்த பாதையில் நானும் ஒருவனாக இணைஞ்சதுக்கு நான் ரொம்ப பெருமைப்படுறேன். கடவுளுக்கு நன்றி சொல்கிறேன். உங்கள் எல்லாருடைய ஆசீர்வாதத்தோடு சேர்ந்து ஜெயிக்கணும், எல்லாத்தையும் ஜெயிக்க வைக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிறேன். வாழ்த்துங்க. வாய்ப்பு தந்த குளோப் நெக்ஸஸ் குடும்பத்தாருக்கு நெஞ்சார்ந்த நன்றி. குளோப் நெக்ஸஸ் குடும்பத்தாருக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. வாய்ப்புக்கு நன்றி.
Thank you and congratulation sir. So இந்த தருணத்துல பிரஸ் அண்ட் மீடியா உங்களுக்கான தருணம். Questions are over to press. உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்தா இந்த தருணத்துல கேட்கலாம்.
இல்லை, அந்தோனி சார் கிட்ட தான் கேட்கணும். Anthony Daasan கிட்ட. இல்லை இல்லை, அங்கேயே உட்காந்துருங்க, அப்படியே உட்காரலாம். இல்லை, இது கதை ஏதாவது ப்ரொடியூசர் கிட்ட கம்பெனியில் சொன்னீங்களா? அவங்க ஏற்றுக்கலையா? திடீர்னு இந்த மாதிரி களத்தில் இறங்கியிருக்கிறீங்களே, என்ன காரணம்?
ஏற்றுக்கிட்டதுனால தான் இங்கே வந்து நான் உட்காந்துருக்கேன். நான் போய் ப்ரொடியூசர்கிட்ட கதையும் சொன்னேன், நான் பண்ணி வச்சுருக்க பாடல்களையும் காட்டினேன். நான் எடுத்திருக்கிற களம் வந்து ரொம்ப புதிதான களம். நான் ஒரு நாட்டுப்புறத்தில் ஒரு கிராமத்தை நான் வளர்ந்தவன். நான் எடுத்திருக்கிற கதை வந்து வேறு தளம். அதில் நான் சொன்ன விதமும் எல்லாமே ப்ரொடியூசருக்கு பிடிச்சதுனால தான் இந்த வாய்ப்பை எனக்கு கொடுத்துருக்குறாங்க.
இல்லை, இதில் நிறைய கேட்டகரி கொடுத்துருக்கீங்க. Child artist, teen, senior artist, singer, solo பர்ஃபார்மன்ஸ்னு. First prize வந்து அஞ்சு லட்சம்னு அறிவிச்சிருக்கீங்க. இது எல்லாத்துலேயுமே தனித்தனி கேட்டகரி அஞ்சு லட்சமாக கொடுக்க போகிறீங்களா, இல்லை ஒட்டு மொத்தமாக ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் கொடுக்க போகிறீங்களா?
இல்ல, ஒவ்வொரு கேட்டகரிக்குமே அஞ்சு அஞ்சு லட்ச ரூபா பிளஸ் டைட்டில் வின்னரா வரவங்களுக்கு தான் அது அஞ்சு லட்ச ரூபா பிளஸ் வந்து அவங்களுக்கு மூவில நடிக்க போற சான்ஸும் தரும். ஆனா சோலோ டான்ஸுக்கு மட்டும் ஒரு பிரைஸ் மட்டும் தான், அதுல நாலு வராது, ஒரு பிரைஸ் தான். அதுல ஆனா ஒன் லேக் ஒரே prize winner one lakh plus movie chance கொடுக்குறோம்.
உங்கள் படத்துக்கு மட்டும் தான் கொடுப்பீங்களா, இல்லை வெளி படங்களுக்கும் சான்ஸ் வாங்கி தருவீங்களா?
எங்களோட ப்ரொடக்ஷன்ல வர மூவிஸ்ல அவங்களுக்கு சான்சஸ் உண்டு.
பட் உங்களை வெளி படத்துக்கு நீங்கள் பண்ண மாட்டீங்க, ஏன்னா உங்களை நம்பி வந்திருக்காங்களே எல்லா ஆர்டிஸ்டும் இதில்.
இல்லை சார், அது வந்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் நாங்கள் வந்து இன்னும் இந்த மாதிரி ப்ரொடியூஷன் கம்பெனி கூட வந்து நாங்கள் டைஅப் பண்ணுவோம். ஸோ அந்தந்த படத்துக்கு அவங்கள யூஸ் பண்ணுறதுக்கான சான்சஸ் நாங்கள் எடுத்து பண்ணுவோம். ஸோ யாருக்கும் வந்து திறமை வந்து நாங்கள் ஒதுக்கிட மாட்டோம். எல்லாருமே யூஸ் பண்ணுறதுக்கு நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் நாங்கள் இந்த மாதிரி சீசன் ஒன் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ சீசன் டூ இந்த மாதிரி சீசன் வைஸ் போகும்போது அவங்களுக்கு அதில் யூஸ் பண்ணுற மாதிரி பண்ணுவோம் நாங்கள் கண்டிப்பாக.
இது எந்த சேனலில் ஒளிபரப்ப போகிறீங்க?
ஸோ இது
ஏன்னா ஒரு ஒரு விஜய் டிவியோ சப்போஸ் எடுத்துங்களேன், அதில் போனால் வெளி உலகத்துக்கு எல்லாருக்குமே தெரிய ஆரம்பிச்சிது. அதுக்கப்புறம் அவங்க நட்சத்திரமாக மின்றாங்க. நீங்கள் டைரெக்டாக குளோபல் நெக்ஸஸ்னு வரும்போது எப்படி மற்றவங்க அவங்களை காட்டுவீங்க? ஏன்னா பர்ஃபார்மன்ஸுன்றது உங்கள் மேடை போட்டு நீங்கள் பார்க்க போகிறீங்க ஜட்ஜஸ் வச்சு. இது எப்படி வெளி உலகத்துக்கு தெரிய வைக்க போகிறீங்க?
அதுதான் சார், இது எப்படி நாங்கள் டெலிகாஸ்ட் பண்ண போகிறோம். ஃபைனல் ஈவெண்ட் பார்த்தீங்க அப்படின்னா குளோப் நெக்ஸஸோட யூடியூப் சேனலில் லைவ் ப்ரோக்ராமாக ஃபினாலே அன்னைக்கு டெலிகாஸ்ட் ஆக போகுது. ஸோ இது இல்லாமல் இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அப்கமிங் நாங்கள் இன்னும் நிறைய ஈவெண்ட்ஸ் வச்சுருக்கோம். அதில் எப்படி பண்ண போகிறோம், என்னென்ன இது இருக்குது எல்லாமே வந்து அப்கமிங் ஈவெண்ட்ஸில் எல்லாமே ரிலீஸ் பண்ணிகிட்டே இருப்போம்.
சோசியல் மீடியாவில் தான் சார் இன்றைக்கி எல்லாமே போயிட்டுருக்கு. நீங்களே சோசியல் மீடியா தான் கூப்பிட்ருக்கீங்க. அப்படி இருக்கும்போது நீங்களே அந்த கேட்டகரி வந்து சோசியல் மீடியாவில் தான் நாங்கள் போட போகிறோம் அப்படின்றீங்க. அவன் ஆல்ரெடி யூடியூப்லேயே ஃபேமஸாக இருக்கானே, இதுக்கு வரணும்னு எப்படி அவன் வருவான்?
இல்லை சார், சோஷியல் மீடியாவில் போடுறோன்னா அப்படி இல்லை சார், நம்ம பண்ணுற ஈவெண்ட்டில் அடுத்தடுத்து என்ன பண்ண போகிறோம், அவங்கள எப்படி யூஸ் பண்ண போகிறோம் தான் சொல்கிறேன். சோஷியல் மீடியாவில் இருக்கவங்கள திருப்பி சோஷியல் மீடியாவில் போடல.
இல்லை இல்லை, ஆக்சுவலாக நான் அதுக்கு சொல்ல வரல.
ஆல்ரெடி அவங்க ஃபேமஸாக இருக்காங்களேன்னு சொல்ல வரேன். இப்போ இன்ஸ்டாவில் ஃபேமஸாக இருக்கிறாங்க, டிக்டாக்ல இருந்தாங்க, அவங்களாம் இப்போ வந்து சினிமாவுக்கு அதை வச்சே எடுத்துகிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது நீங்களும் எதில் போடுவீங்கன்னு கேட்கும்போது யூடியூப் தான் அப்படின்னு சொல்ல வரீங்க.
இல்லை சார், அந்த ப்ரோக்ராமை யூடியூப்ல போடுவோம். படம் எடுக்கிறது, அவங்க வின் பண்ணுறது எல்லாமே படத்தில் சான்ஸ் கொடுத்து எப்பயுமே படம் ரிலீஸ் பண்ணுற மாதிரி தான் பண்ணுவோம். நம்ம ஃபைனல் ஈவெண்ட்டை யூடியூப்ல டெலிகாஸ்ட் பண்ணுறோம். அப்படி இல்லைன்னா இன்னும் ஃபர்தர் சான்ஸ் நம்ம இன்னும் எவ்வளோ டெவலப் ஆகிறோமோ அதுக்கேற்ற மாதிரி நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் ஈவெண்ட்டில் அதை பற்றி எப்படின்னு சொல்லிடுவோம்.
இந்த இந்த இதில் எல்லாருக்குமே கொடுப்பீங்களா? இந்த ப்ரோக்ராம் உங்கள் குளோபல் நெக்ஸஸில் ரிஜிஸ்டர் பண்ணுற அத்தனை பேருக்கும் வாய்ப்பு இருக்குமா? ஏன்னா ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் மட்டும் இல்லாமல் மொத்த பேருக்கும் கொடுப்பீங்களா?
அதுதான் சார், இப்போ நம்ம ரெண்டு ப்ரொடக்ஷன் எடுத்திருக்கோம். ஸோ இதுக்கு அடுத்து நம்ம கூட யாருன்னா ப்ரொடக்ஷனில் வந்து ஜாயின் பண்ணுறாங்க, டேரக்ஷனில் ஜாயின் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க படத்துக்கும் சேர்த்து இந்த சான்சஸ் வந்து தருவோம் நாங்கள்.
சார், இதில் சினேகாவோட பங்கு என்ன சார்? இந்த இதில் சினேகாவோட பங்கு வெறும் அம்பாசிடர் மட்டும்தானா, இல்லை அவங்க படத்தில் நடிக்க போகிறாங்களா, அந்த மாதிரி ஏதாவது பேசியிருக்கீங்களா?
இல்ல, அவங்க இந்த ப்ரோக்ராமுக்கான அம்பாசிடர் பிளஸ் ஃபினாலே ஈவெண்ட்டுக்கு மேம் கண்டிப்பா வருவாங்க.
இல்லை, அவங்க இன்னைக்கு வந்திருக்கலாமே, கூப்பிடலையா?
அவங்களோட பிஸி ஷெடியூல்ல அவங்களுக்கு டைமிங் இல்லை, அதனால வரல. அடுத்தடுத்த ஈவெண்ட்ல கண்டிப்பா அவங்க வருவாங்க. ஃபினாலே ஈவெண்ட்ல கம்பல்சரி அவங்க இருப்பாங்க மேம்.
ஓகே.
Anthony Daasan சாரை எப்படி ஃபிக்ஸ் பண்ணீங்க டைரக்டரா? அவர் சாங் பாடுவார், எல்லாம் பண்ணிட்டு இருக்காரு. கதையை அவர் எப்படி கதை பண்ணுவார், கதை உங்ககிட்ட சொன்னாங்களா? ஆல்ரெடி எப்படி செலக்ட் பண்ணிருக்கீங்க டைரக்டரா அவரை?
இல்லை சார், இது வந்து செலக்ட் பண்ணது வந்து ப்ரொடக்ஷன் கம்பெனி. நம்ம ப்ரொடக்ஷன் கம்பெனி வந்து ஜாயிண்ட் வெஞ்சர் தான், டைஅப்பில் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இவரை செலக்ட் பண்ணது எல்லாமே ப்ரொடக்ஷன் கம்பெனி தான். நம்ம இவங்க கூட வந்து டைஅப்பில் இந்த குளோப் நெக்ஸஸும் அந்த ப்ரொடக்ஷன் கம்பெனியும் ஜாயின் பண்ணி இந்த ப்ரோக்ராமை பண்ணுறாங்க. ப்ரொடக்ஷன் கம்பெனி தான் அவரை செலக்ட் பண்ணது சார்.
Anthony Daasan செலக்ட் பண்ணி தான் எடுத்திருக்கீங்க.
எல்லாருமே செலக்ட் பண்ணி தான் சார் எடுக்க முடியும். திறமை இருக்கவங்கள நம்ம வெளிக்கொண்டு வரது தானே சார் நம்மளோட இது.
Thank you, thank you. அடுத்தபடியாக நீங்களும் மின்னலாம் நட்சத்திரமாய் சீசன் ஒன்னோட பிரைஸ் மணி லான்ச் நடக்க இருக்குது. ஃபோக் மார்லி anthony dasan அவர்கள் வெளியிட குளோப் நெக்ஸஸ் நிறுவனர்கள் பெற்றுக்கொள்வார்கள். வீடியோ டன்னுங்களா? Photos please.